பிரெஞ்சு புரட்சியின் போது பிடிபட்டவர்களை பல கொடுமையான முறைகளிலே கொலை செய்தார்கள் அவர்கள். ஒருவரை ஓர் இருட்டறையில் பூட்டி வைத்து விட்டார்கள். ஒரு சிறிய துளை வழியாக அவருடைய கரங்களை வெளியே நீட்ட வைத்து கைவிரலில் ஒரு சிறிய கீறலை ஏற்படுத்தினார்கள். சில துளிகள் இரத்தம் சொட்டியது. இரத்தம் தொடர்ந்து சொட்டுவது போல விரல் மேல் துளி துளியாக தண்ணீரை சொட்ட வைத்தார்கள். இரத்தம் தொடர்ந்து சொட்டுவதாக அவர்கள் தங்களுக்குள்ளே பேசிக் கொண்டிருந்தார்கள். சொட்டும் இரத்தத்தை அளப்பது போல நடித்தார்கள். வெளியில் நாடகம் அரங்கேறி கொண்டிருந்தது. ஆனால் உள்ளேயோ, உள்ளே இருந்தவர் தன் உடலிலிருந்து இரத்தம் சொட்டுவதாக நம்புகின்றார். நடுங்குகின்றார், மயங்கினார், மாரடைப்புக்கு உள்ளாகி இறந்து விடுகின்றார். கோழைகள் தினம் தினம் செத்துக்கொண்டே வாழுகிறார்கள். அவர்களது கொலை கருவியாக இருப்பது அச்சம். ஆம், நிறைவான வாழ்வுக்கு ஒரு முக்கிய எதிரி அச்சம். அச்சம் ஒவ்வொரு நாளும் நம்மை கொல்லக்கூடியதாக இருக்கின்றது. அந்த அச்சத்தை தவிர்த்து வாழுகின்ற பொழுது நிறைவான வாழ்வினை நாம் வாழ முடியும்.